உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவின் நூற்று நாற்பது கோடி மக்களை வழிநடத்தப் போகும் பணியை ஏற்க நரேந்திர மோடி தயாராகிக் கொண்டிருக்கிறார்.
जय जगन्नाथ।
சுமார் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் செலவில் நடத்தப்பட்ட மக்களவைத் தேர்தலில் பிரதமர் என்ற பதவிக்கு மட்டும் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது? உண்மையில் பிற நாடுகளை விட இந்தியாவில்தான் பிரதமர் பதவிக்கு உச்சபட்ச அதிகாரமா? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். இந்திய அரசியலில் மிக உயரிய பதவிகளில் ஒன்றுதான் பிரதமர் பதவி. ஒரு நாட்டில் வாழும் மக்களுக்கு பாரபட்சம் பார்க்காமல் தேவையான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்த அதற்கான கொள்கைகள், திட்டங்களை வகுத்து துறைக்கான அமைச்சர்களை நியமித்து அவர்களை நிர்வகிக்கும் மாபெரும் பொறுப்பும் கடமையும் இந்த பிரதமர் பதவிக்கு இருக்கிறது. இன்னும் சுருக்கமாக சொன்னால் இந்திய அரசின் தலைவர்தான் பிரதமர். தற்போது நடந்து முடிந்துள்ள தேர்தலில் பாஜகவிற்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்கவில்லை. அதே நேரம் india கூட்டணி இருநூற்று முப்பத்தி இரண்டு இடங்களை வென்றுள்ளது. எனினும் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம், நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் ஆகிய கூட்டணி கட்சிகளின் தயவில்தான் மத்தியில் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க உள்ளார் நரேந்திர மோடி.
मैं मैं नरेंद्र दामोदर दास मोदी।
குடியரசுத் தலைவரால் பிரதமர் நியமிக்கப்பட்டவுடன் உடனடி வேலையாக தனது கேபினெட் அமைச்சரவைக்கான அமைச்சர்களை பிரதமர் தேர்வு செய்ய வேண்டும். தனிப்பெரும்பான்மையில் வெற்றி பெற்றிருந்தால் இந்த வேலை மிகச் சுலபமாக முடிந்துவிடும். ஆனால் இதுவே கூட்டணி தயவில்தான் ஆட்சி என்றால் பிரதமருக்கு தலைவலிதான். பிரதமரின் அறிவுறுத்தலின்படி இந்த கேபினெட் அமைச்சர்களுக்கு இலாக்காக்கள் ஒதுக்கப்பட்டு குடியரசுத் தலைவரால் பதவி பிரமாணம் செய்து வைக்கப்படும். இந்த அமைச்சரவைக்கு பிரதமர் தான் தலைவர். இதன் கூட்டங்களுக்கு தலைமை தாங்குவது, அமைச்சர்களிடையே கருத்து வேறுபாடு எழும்போது இறுதி முடிவை எடுப்பது என அமைச்சரவையின் உச்ச அதிகாரம் பிரதமரிடமே இருக்கும். மேலும் பிரதமர் இந்த அமைச்சரவையுடன் கலந்தாலோசித்த பிறகே பாராளுமன்றத்தின் கூட்டத்தொடரை திட்டமிடுவார். யூனியன் பிரதேசங்களின் விவகாரங்கள் தொடங்கி சட்ட முன்மொழிவுகள் வரை அமைச்சரவையில் எடுக்கப்படும் முடிவுகளை குடியரசுத் தலைவருக்கு பிரதமர் தான் தெரியப்படுத்துவார். கூட்டணி தயவில்தான் ஆட்சி எனும்போது அக்கட்சி தலைவர்களின் மனம் நோகாமல் திட்டங்களை வகுப்பது, முடிவுகளை எடுப்பது என்பது சாத்தியமற்றது. கேபினெட் அமைச்சரவையில் கூட்டணி கட்சிகள் இடம்பெற்றிருந்தால் இந்நிலைமை இன்னும் மோசமாகலாம். இந்த இடியாப்ப சிக்கலை நேர்த்தியாக கையாள வேண்டிய தலையாய கடமை பிரதமருக்கு இருக்கிறது. இப்பணியை நரேந்திர மோடி பிசகாமல் செய்வாரா என்பது போக போகத்தான் தெரியும். இந்திய குடியரசுத் தலைவரின் தலைமை ஆலோசகராக பிரதமர் மட்டுமே செயல்பட முடியும். அது மட்டுமின்றி அணுசக்தி கட்டளை ஆணையம், நிதி ஆயோக், அமைச்சரவையின் நியமனக்குழு, அணுசக்தி துறை, விண்வெளித்துறை மற்றும் பணியாளர் அமைச்சகம், பொதுமக்கள் குறைதீர் மற்றும் ஓய்வூதிய அமைச்சகம் ஆகியவற்றின் தலைவராகவும் அவரே செயல்படுவார். இந்திய பிரதமர் என்ற வகையிலும் சில இலாக்காக்களின் பொறுப்பாளர் என்ற முறையிலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கேள்விக்கு பதிலளிப்பது அவரின் கடமை. உயர்மட்டங்களில் நடைபெறும் சர்வதேச கூட்டங்களில் பிரதமர் பதவியில் இருப்பவர்தான் ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமான பிரதிநிதி. உயர் மற்றும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள், தேர்தல் ஆணையர், இந்தியாவின் தலைமை கணக்கு தணிக்கையாளர், பொது தணிக்கை அதிகாரி போன்ற முக்கிய துறைகளின் அதிகாரிகளையும் ராணுவ தளபதி, விமானப்படை தலைவர், கடற்படை தலைவர் என உயர்மட்ட ராணுவ அதிகாரிகளை தேர்வு செய்வதிலும் பிரதமரின் முடிவே இறுதியானது.
தேசிய நிவாரண நிதி மற்றும் தேசிய ராணுவ நிதி போன்றவற்றை நிர்வகித்தல், மாநிலங்களுக்கான சிறப்பு நிதிகளை வழங்குதல் மற்றும் கண்காணித்தல் போன்ற பணிகளை கவனிப்பதோடு இந்திய திட்டக்குழுவின் தலைவராகவும் பிரதமர் இருப்பார்.
Padma Vibhushan doctor Vyjayanthimala Bali, कला, नृत्य एवं अभिनय।
பொதுவாக நாடாளுமன்ற ஆட்சி நடக்கும் ஜனநாயக நாடுகளில் குடியரசுத் தலைவரின் பணிகள் என்பது சடங்குகளாகவே இருக்கும். பிரதம மந்திரிதான் அரசாங்கத்தின் தலைவராகவும் இறுதி முடிவுகளை எடுப்பவராகவும் இருப்பார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் அறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சிக்கட்டிலில் பிரதமர் அமர வைக்கப்படுவதால் இந்திய அரசாங்கத்தில் பிரதமர் பதவிக்கு தலையாய இடம் வழங்கப்பட்டுள்ளது. ஒரு மக்களவையின் பதவிக்காலமான ஐந்து ஆண்டுகள்தான் பிரதமரின் பதவிக்காலமும். ஒருவேளை பெரும்பான்மை உறுப்பினர்கள் பிரதமர் மீது நம்பிக்கை இல்லை என்றால் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு நடத்தி அவரை பதவியிலிருந்து நீக்கலாம். இந்திய அரசியலில் இதுவரை I K Gujral, H D Deve Gowda மற்றும் அடல் பிகாரி வாஜ்பாய் ஆகிய மூன்று பிரதமர்கள் மட்டுமே இவ்வாறு நீக்கப்பட்டுள்ளனர். பொதுவாக இந்த மாதிரியான சம்பவங்கள் கூட்டணி ஆட்சி நடைபெறும் போதுதான் நிகழும். இந்த சூழலில் தற்போது அமையுள்ள அரசாங்கமும் கூட்டணி ஆட்சியை நம்பியே ஆட்சி அமைக்கப் போகிறது. இந்தியாவின் முதல் பிரதமரான நேரு பதினாறு ஆண்டுகள் அப்பதவியில் நீடித்தார். அவருக்கு பிறகு அந்த சாதனையை நெருங்கியிருக்கிறார் நரேந்திர மோடி. நேருவின் இந்த சாதனையை நரேந்திர மோடி முறியடிப்பாரா இல்லையா என்பதை இனி வரக்கூடிய அடுத்த ஐந்து ஆண்டுகள் தீர்மானிக்கும்.